அநேக கிறிஸ்தவர்கள் கேட்கும் கேள்வி, கேருபீன்கள் என்றால் என்ன? சேராபீன்கள் என்றால் என்ன? தேவதூதர்களாகிய மிகாவேல், கேப்ரியேல் பற்றி தெரியும். ஆனால் இந்த விசேஷமான தேவதூதர்கள் எப்படிப்பட்டதாக இருக்கின்றனர்? என்னவெல்லாம் செய்கின்றனர்? இவர்களின் தோற்றம் எப்படிப்பட்டது? எத்தனை முகங்கள் இவர்களுக்கு இருக்கின்றது? எத்தனை சிறகுகள் இருக்கின்றது? இவர்களது பணி என்ன? ஏன் இவர்களின் தோற்றம் சற்று வித்தியாசமாக இருக்கின்றது என்று பலருக்கும் சந்தேகம் இருக்கின்றது. இந்த கேருபீன்களும் சேராபீன்களும் ஆகிய இவர்கள் யார்? எப்படிப்பட்டவர்கள்? உண்மை என்ன? வேதாகமம் என்ன சொல்கின்றது என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக தெளிவாக பார்க்கலாம். நம்ம Bible wisdom tamil சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. தேவதூதர்கள் என்கின்ற வார்த்தைக்கு செய்தியை கொண்டு வரும் தூதுவன் என்று அர்த்தம். ஆங்கிலத்தில் ஏஞ்சல் என்றும், எபிரேய மொழியில் மலாக் என்றும், கிரேக்க மொழியில் ஏஞ்சலோஸ் என்றும் வருகின்றது. இந்த தேவதூதர்கள் வல்லமையிலும் அறிவிலும் மனிதனுக்கு மேலாக திறனை உடைய வானுலக ஜீவிகள் என்று சங்கீதக்காரன் சங்கீதம் 8:4-5 எபிரேயர் 2:9, 2 பேதுரு 2:11 குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். தேவதூதர்களில் பல வகைகள் உண்டு. பிரதான தூதன் மிகாவேல், கேப்ரியேல் மற்றும் லூசிபர் போன்றவர்கள் பற்றி நமக்கு தெரியும். இவர்கள் போக பணிவிடை தேவதூதர்களும் இருக்கின்றனர். இவர்கள் பூமியில் பரிசுத்தவான்களுக்கு உதவுபவர்கள். நமக்கும் இந்த பணிவிடை தேவதூதர்கள் நமது அன்றாட வாழ்வில் உதவுகின்றனர். தேவதூதர்களுக்கு அறிவு இருக்கின்றது, உணர்ச்சி இருக்கின்றது, சித்தம் இருக்கின்றது. ஆனால் தேவதூதர்களிலேயே விசேஷமான சில வித்தியாசமான தேவதூதர்களும் இருக்கின்றனர். அவர்கள்தான் இந்த கேருபீன்களும் சேராபீன்களும். இவர்களது தோற்றமே சற்று வித்தியாசமானதாக இருக்கும். மனிதனால் புரிந்து கொள்ள முடியாத வண்ணமாக இருக்கும். முதலில் 6 செட்டைகளை உடைய சேராபீன்கள் பற்றி பார்க்கலாம். சேராபீன்கள் இந்த தேவதூதர்கள் ஆராதனை துதிகளில் உதவுகின்றனர். தேவ சேனையின் ஒரு பகுதியான சேராபீன்களை பற்றி வேதாகமத்தில் நமக்கு தெரிய வருவது மிகவும் கொஞ்சம்தான். சேராபீன்களை பற்றி வேதாகமத்தில் ஒரு இடத்தில் மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தீர்க்கதரிசியாகிய ஏசாயா எழுதுகின்றார், உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றனர். அவர்களில் ஒவ்வொருவனும் செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, 2 செட்டைகளினால் தன் தன் கால்களை மூடி, 2 செட்டைகளினால் பறக்கின்றனர் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆஹா, என்ன ஒரு வியப்பூட்டும் விளக்கம்! 6 செட்டைகளை உடைய சேராபீன்களை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். இவர்கள் தேவ மகிமையை தரிசிக்க முடியாததினால் 2 செட்டைகளால் தங்கள் முகத்தை மூடிக்கொள்கின்றனர். சர்வ வல்லவருக்குரிய மகிமையை செலுத்தும்படி தங்களது 2 செட்டைகளினால் தங்களது கால்களை மூடிக்கொள்கின்றனர். தேவனுடைய வேலைகளை செய்யும்படிக்கு 2 செட்டைகளினால் பறந்து செல்ல ஆயத்தமாக இருக்கின்றனர். இவர்கள் சேராபீன்கள் என்று பன்மையில் அழைக்கப்படுவதினால் இவர்கள் அநேகராக இருக்கின்றனர். இந்த சேராபீன்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு மேலாக நிற்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இவர்கள் எங்கே பறந்து செல்கின்றனர் என்பதை பற்றி குறிப்பிடப்படாவிட்டாலும் இவர்கள் ஒருபோதும் பூமியில் காணப்படவில்லை. அடுத்ததாக ஏசாயா தீர்க்கதரிசி இவர்கள் என்ன பணி செய்கின்றனர் என்பது பற்றி 6:3 வசனத்தில் இந்த சேராபீன்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கின்றது என்று கூப்பிட்டு சொன்னார்கள் என்று குறிப்பிடுகின்றார். இந்த சேராபீன்கள் தேவனின் பரிசுத்தத்தையும் அவருடைய அதிசயமான பெரிய செயல்களை பற்றியும் தேவனுடைய அதிசயமான பெரிய பெரிய செயல்களையும் பற்றி ஒருவரை ஒருவர் நோக்கி சொல்வதே. சிம்பிளா சொல்லணும்னா கர்த்தருக்கு துதி ஆராதனை செய்வதே இந்த சேராபீன்களின் வேலை. வானத்தில் உள்ள இந்த விசேஷமான தூதர்கள் தங்கள் கண்களை செட்டைகளினால் மூடி இடைவிடாமல் சர்வ வல்லவரை ஆராதிக்கின்றனர். இவர்களது சத்தத்தினால் தேவ பிரசன்னம் மிகவும் அதிகமாக வெளிப்படுகின்றதாம். கூப்பிடுகின்றவர்களின் சத்தத்தினால் வாசல்களின் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது என்று ஏசாயா 6:4 பார்க்கின்றோம். இந்த விந்தையான காட்சியை கண்ட ஏசாயா மிகவும் பயந்து நடுக்கத்தோடு சொல்கின்றார், ஐயோ, அதமானேன், நான் அசுத்த உதடுகள் உள்ள மனிதன், அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கின்றவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்கின்றார். அப்பொழுது சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையாலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து ஏசாயாவிடம் பறந்து வந்து அதனால் அவர் வாயை தொட்டு, இதோ, இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவிர்த்தியானது என்று சொன்னான் என்று ஏசாயா 6:6-7 பார்க்கின்றோம். இந்த வசனத்தை கவனித்தீர்களா? இந்த சேராபீன்களுக்கு 6 செட்டைகள் போக அவர்களுக்கு கைகளும் இருந்திருக்கின்றது. சேராபின் தூதனின் கையில் இருந்த நெருப்பு தழல் தீர்க்கதரிசியின் உதடுகளை தொட்டதும் அவருடைய அக்கிரமம் நீங்கியது. இந்த எரிகிற அக்கினி தழல் என்பது தேவனுடைய பரிசுத்தத்தை குறிக்கின்றது என்று யாத்திராகமம் 3:1-5 நாம் பார்க்க முடியும். தேவதூதர்களுக்கு பாவங்களை மன்னிக்கின்ற அதிகாரம் இல்லை. ஆனால் தேவனின் சார்பாக இந்த சேராபின் ஏசாயாவிடம் பேசுவதை நாம் பார்க்க முடிகின்றது. சரி, அடுத்ததாக 4 முகங்களை உடைய கேருபீன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த கேருபீன்கள் காக்கும் தூதர்கள். ஆதாமும் ஏவாளும் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாமை என்கின்ற பாவத்தை செய்ததினால் ஏதேன் தோட்டத்திலிருந்து கர்த்தர் அவர்களை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்தை பாதுகாக்கும்படியாக கேருபீன்களை காவலுக்கு வைத்தார் என்று ஆதியாகமம் 3:23-24 நாம் பார்க்கின்றோம். இந்த கேருபீன்களை பற்றி வேதாகமம் இன்னும் அதிகமான தகவல்களை தருகின்றது. இந்த கேருபீன்கள் மனிதர்களுக்கு தேவனுடைய மகிமையையும் பரிசுத்தத்தையும் வெளிப்படுத்தும் தெய்வீக சிருஷ்டிப்புகள் என்று 1 நாளாகமம் 28:18 நாம் பார்க்க முடியும். உடன்படிக்கை பெட்டியின் கிருபாசனத்தில் கேருபீன்களின் உருவங்கள் வைக்கப்பட்டிருந்ததை யாத்திராகமம் 25:18-22 நாம் பார்க்க முடியும். தேவனுடைய ஆலயத்தில் உடன்படிக்கை பெட்டியை காப்பதற்காக கேருபீன்கள் அதனுடன் இணைந்த ஒரு அடையாளமாக வைக்கப்பட்டது.
இந்த உடன்படிக்கை பெட்டி காணாமல் போனது எப்படி? இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு என்னதான் ஆனது? இப்பொழுது எங்கு இருக்கின்றது என்பதை பற்றிய டாக்குமெண்ட்ரி வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். அதுபோக இந்த கேருபீன்கள் காக்கும் தூதர்களாக மட்டுமல்ல, தேவனுடைய சமூகத்தில் அவருக்கு நெருக்கமாக இருந்து அவருக்கு பணிவிடை செய்தது பற்றியும் சில வசனங்கள் உள்ளது. சேனைகளின் கர்த்தாவே, கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகின்ற இஸ்ரவேலின் தேவனே என்று ஏசாயா 37:16 கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகின்றவரே என்று சங்கீதம் 80:1 நாம் பார்க்க முடியும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? லூசிபர் என்கின்ற சாத்தான் தேவனுக்கு எதிராக கலகம் செய்வதற்கு முன்பாக அவன் பூரண அழகுள்ளவனாக, விசித்திரமாக செய்யப்பட்ட முத்திரை மோதிரமாக, பலவித ரத்தினமும் பொன்னும் மூடியிருந்த மேலத்தாள வாத்தியங்களை தன்னிடம் கொண்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபாக இருந்தான் என்று எசேக்கியேல் 28:12-15 நாம் பார்க்க முடியும். இந்த கேருபீன்களின் தோற்றத்தை பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசி எப்படி சேராபீன்களை பார்த்தாரோ அதே போல எசேக்கியேல் தீர்க்கதரிசி கேருபீன்களை கண்டார். எசேக்கியேல் தேவனை குறித்து கண்ட தரிசனத்திற்கு பிறகு இந்த கேருபின் தேவதூதர்களை பார்க்க துவங்கினார். எசேக்கியேல் 1ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள 4 ஜீவன்கள் கேருபீன்களாகிய தேவதூதர்கள் என்று எசேக்கியேல் 10ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். சேராபீன்களுக்கு 6 செட்டைகள் இருந்தன. ஆனால் கேருபீன்களுக்கு 4 செட்டைகள் மாத்திரமே. ஆனால் வித்தியாசமான ஒரு காரியம் என்னவென்றால், இந்த கேருபின் ஒவ்வொன்றிற்கும் 4 முகங்கள் இருந்தன. கால்கள் நிமிர்ந்த கால்களாக இருந்தன. உள்ளங்கால்கள் கன்றுக்குட்டியின் உள்ளங்கால்களுக்கு ஒப்பாக இருந்தன. அவைகள் துலக்கப்பட்ட வெண்கலத்தைப் போல மின்னிக் கொண்டிருந்தன. தங்களது செட்டைகளின் கீழ் 4 பக்கங்களிலும் அவைகளுக்கு மனுஷ கைகள் இருந்தன. இந்த கேருபீனின் ஒவ்வொன்றின் செட்டைகளும் மற்றதின் செட்டைகளோட சேர்ந்திருந்தன. இவைகள் தங்களுக்கென்று குறிக்கப்பட்ட வேலையை ஒற்றுமையாக செய்தன என்று நாம் பார்க்கின்றோம். சரி, இந்த கேருபீன்களின் 4 முகங்கள் என்னென்ன? கேருபீன்களின் முகங்களின் சாயல் மனித முகமும் சிங்க முகமும் எருது முகமும் மற்றும் கழுகு முகமாகவும் இருந்தது. இந்த கேருபீன்களின் 4 முகங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகின்றன. மனித முகம் இயேசுவின் மனித தன்மையையும், சிங்க முகம் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தையும், எருது முகம் சிலுவையில் இயேசு செய்த தியாகத்தையும், கழுகு முகம் இயேசு கிறிஸ்துவின் தெய்வீகத்தையும் குறிக்கின்றது. இந்த கேருபீன்கள் முன்னும் பின்னுமாக மிக வேகமாக மின்னல் போல ஓடினர். கேருபீன்கள் முன்னால் சென்றபோது இதுவரை கேட்டிராத பெரும் இரைச்சலை எசேக்கியேல் கேட்டார். அதை அவர் 1:24 விவரிக்கின்றார். ஆஹா, கேருபீன்கள் என்ன ஒரு விசித்திரமான தேவனின் படைப்பு! ஒரு சாதாரண மனிதனால் இந்த விசேஷமாக படைக்கப்பட்ட தூதர்களை பற்றி புரிந்து கொள்வது மிக கடினம். இப்படியாக கேருபீன்கள் தேவனின் அற்புத மகிமையை சுமந்து நின்றன.
எசேக்கியேல் 1:26 மனுஷ சாயலில் தேவன் சிங்காசனத்தில் வீற்றிருப்பதை எசேக்கியேல் காண்கின்றார். தேவன் தம்மை மனிதர்களுக்கு முழுமையாக வெளிப்படுத்த விரும்பிய போது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மனித சாயலிலே தம்மை வெளிப்படுத்தினார் என்பதை இந்த தரிசனம் சுட்டிக்காட்டுகின்றது என்று கொலோசையர் 2:9 பிலிப்பியர் 2:5-7 வசனங்களிலும் நாம் பார்க்க முடியும். இவைகள்தான் கேருபீன்களும் சேராபீன்களும். இன்னொரு விசேஷமான படைப்பும் இருக்கின்றது. வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 6 முதல் 9ஆம் வசனத்தில் இவர்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கிரேக்க மொழியில் ஜோ என்று அழைக்கப்படும் வார்த்தை ஜீவனுள்ள படைப்புகள் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த ஜீவன்களும் கேருபீன்களைப் போலத்தான். ஆனால் ஒரு வித்தியாசம், இந்த ஜீவன்களுக்கு ஒரே ஒரு தலைதான் இருக்கும். முன்னும் பின்னும் இவர்களது உடல் முழுவதும் கண்களால் நிறைந்திருக்கும். இவைகள் சேராபீன்களைப் போல 6 செட்டைகளை உடைய ஜீவன்கள். எசேக்கியேல் கேருபீன்களை விவரித்த போது கேருபீன்கள் ஒவ்வொன்றும் மனிதன், சிங்கம், எருது, கழுகு என்கின்ற 4 முகங்களுடன் காணப்பட்டன. ஆனால் இங்கு வெளிப்படுத்தின விசேஷத்தில் இந்த ஜீவன்கள் ஒவ்வொன்றிற்கும் தனித்தனி முகம் இருப்பதை காண்கின்றோம். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கும் ஜீவன்களுக்கு 4 முகங்களில் 3 முகங்கள் கேருபீன்களுக்கு இருந்த 3 முகங்களைப் போலவே இருந்தது. ஆனால் 4வது முகம் மட்டும் எருதுக்கு பதிலாக காளையின் முகமாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஜீவன்கள் இருந்தவரும் இருக்கின்றவரும் வருகின்றவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக்கொண்டே இருக்கின்றதாம். ஆஹா, தேவனுடைய படைப்புகள் மிகவும் ஆச்சரியமானதாகவும் வித்தியாசமானதாகவும் ஒரு சாதாரண மனிதனால் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு இருந்தாலும் கூட இந்த கேருபீன்களும் சேராபீன்களும் ஜீவன்களும் தேவனுடைய மகிமையை சுமந்து நிற்கின்றன. இப்பொழுது கேருபீன்கள் சேராபீன்களை பற்றிய உங்கள் கேள்விகளுக்கு தெளிவான பதில் கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றேன். நம்ம Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். நம் சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.